வணக்கம் நேர்களே நான் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம குருமங்கள யோகத்தை பத்தி சிறப்பு பதிவுகள் இருக்கிறோம் அதனுடைய வரிசையில மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனல்ல நீங்க முதல் முறையா பாக்குறீங்க இல்ல இந்த சேனல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்

அப்படியே இருக்கிறீங்க ஏன் உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா எல்லா தெய்வத்தையும் வழிபாடு பண்றீங்க திங்கக்கிழம சிவன் வழிபாடு பிரதோஷ வழிபாடு செவ்வாய்களமான அம்மன் அம்மனுக்கு விளக்கு போடுறது பெருமாள் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயர் வழிபாடு பெருமாளையும் விழுந்து விழுந்து வழிபாடு பண்றது அடுத்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஆனா குரு பகவான் சாய்பாபா கோயிலுக்கு போறது அடுத்து எங்கேயாவது வேற குரு குருமார்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறது வெள்ளிக்கிழமையான அம்மன் கோயில்களுக்கு திரும்ப போறது மகாலட்சுமி தெய்வத்தை வழிபாடு வழிபாடு பண்றது சனிக்கிழமை நான் வடமாலை சாத்துறேன்னு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க இந்த மாதிரியான வழிபாடு இப்படி ஒரு நாள் கூட விடாம இந்த மீனராசி என்பர்கள் எல்லா தெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எப்படி பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய கிரக கட்டத்துல ஜாதக கட்டத்துல கிரகங்கள் எல்லா கிரகங்களுமே ஒரு கிரகம் நல்ல இடத்துல இருக்கும் ஒரு கிரகம் பாதகமான இடத்துல இருக்கும் ஒரு கிரகம் நல்ல வலுவா இருக்கும் ஒரு கிரகம் வலுவே இல்லாம இருக்கும் அப்படி வலுவே இல்லாத கிரகத்துக்கு போய் நீங்க டெய்லி பூஜை ஆராதனை அதுக்கு போய் வேண்டுதல் இப்படி ஒவ்வொரு கிரகங்களையும் நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் எல்லா பிரச்சனைகளும் உங்களோடைய இருக்குமே வழிய வேற எங்கேயுமே போகாது அதனால நீங்க நான் சொல்ற வழிபாட கோச்சார நிலவரப்படி என்னென்ன வழிபாடு சொல்றனோ அதை எத்தனை நாள் கடைபிடிக்க சொல்றனோ அதை மாத்திரம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் சேனல் பாருங்க இந்த மீன ராசி என்பர்களுக்கு குரு மங்கள யோகம் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் மீன ராசி என்பர்களுக்கு முயற்சி மூன்றாம் இடத்துல பயிற்சி ஆயிரம் மூன்றாம் இடத்துல ஏற்கனவே உங்களுடைய ராசி அதிபதி மே மாதம் அந்த ராசிக்கு ரிஷப ரிஷபராசிக்கு பயிற்சியாகி போயிருக்கிறாரு இப்ப இந்த செவ்வாய் ஆகப்பட்ட அந்த மங்கள மங்களகாரகனும் சேரும் போதுதான் இந்த குரு மங்கள யோகம் ஏற்பட போகுது இந்த குருமங்கல யோகம் ஏற்படும் போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த யோகம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் வரை இருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்கள் ஒரு அருமையான நாட்களாக இருக்க போது ஏன் இந்த மாதிரியான யோக நாட்கள்லாம் ஒரு நாற்பத்தி நாலு நாற்பது அந்த மாதிரியான ஒரு எண்ணிக்கையில வருது பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த யோகம் அந்த ஒரு ஒரு மண்டல அளவுக்கு இருந்தாதான் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதிரி பஞ்சமகாபுரி யோகத்துல இந்த மாதிரியான யோகங்கள் வரும்போது உங்களுடைய நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக எனக்கு நூறு மேடம் ஒரு பிரச்சனையா பிரச்சனையா ரெண்டு இருக்கு அது எல்லாமே உங்களுக்கு அதற்கு தீர்வதற்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல உதாரணமா இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த மூணு நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு வருஷமாக உங்களுடைய தொழில்ல நிறைய விரயங்கள் பண நஷ்டங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல அதிகமா போட்டிருப்பீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டு போட்டு எப்படியாவது நம்ம போட்ட காசை எடுத்துறணும் அப்படின்ற ஒரு எண்ணிக்கையில இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல நிறைய பண இழப்புகள் போட்டிருப்பீங்க அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா இந்த உத்தரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தொழில்ல ஒரு மாற்றம் செய்யணும் ஒரு முதலீடு செய்யணும் அப்படின்னு அந்த முதலீடு அதாவது உங்களுக்கு ஏற்கனவே நேரம் சரியில்லைன்னு நீங்க பார்க்க மாட்டேங்க இந்த மீனராசி அன்பர்கள் எப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு எல்லாமே நல்லா நடக்கும் நான் சொல்றது நல்லா நடக்கும் போது எனக்கு நடக்காதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அசட்டு தைரியத்துல மிகப்பெரிய பெரிய முயற்சிகள் எல்லாம் எடுத்து எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மிக முக்கியமானவர்கள் அவர்கள்தான் இந்த மாதிரியான வேலையை செய்யறதுல மிகப்பெரிய தைரியசாலிகள் ஏன்னா அது அந்த சனியோடைய நட்சத்திரம் பார்த்தீங்களா சனியோட நட்சத்திரம் மெதுவா வேலை செய்யும் ஆனா நிதானமா செய்யும் அந்த அதே சமயத்துல ஒரு மிக பெரிய அளவுல அது முதலீடு போடுறதுக்கு ஒரு நேரமாக இருந்திருக்கும் அதே சமயத்துல இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மிக புத்திசாலித்தனமாக நாங்க இருக்கிறோம் எங்களால எங்களை வந்து யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சு நினைச்சு நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தான் கடந்த இரண்டு வருட உலகத்துல நிறைய வாய்ப்புகளை தவற விட்டவர்கள் சொன்னா அதுதான் அவங்கதான் எது மூலமாகவே நிறைய பண இழப்புகள் வந்திருக்கும் வாய்ப்பு வர வர நீங்க அதை யூஸ் பண்ணல உங்களுடைய பணத்தை சொந்தமான பணத்தை வச்சு நீங்க எல்லாமே செய்யறதுனால உங்களுடைய பண இழப்புகள் அதிகமா இருந்திருக்கும் இந்த மாதிரியாக இந்த மீனராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக தொழில ஒரு பண விரயங்கள் நஷ்டங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு குடும்பத்துல மிகப்பெரிய போராட்டம் கணவன் மனைவி பிரச்சனை பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த மாதிரி ஒரு தொழில முடிச்சு நம்ம வீட்டுக்கு போறோம்னா ஏன் நம்ம இந்த வீட்டுக்கு வரோம் எதுனால நம்ம இப்படி வரோம் ஏன் நம்மளுக்கு மாத்திரம் இப்படி நடக்குது நமக்கு ஏன் இவ்வளவு ஒரு சோதனைகளா இருக்குது எல்லார் குடும்பத்துலயும் நிம்மதியா இருக்கிறாங்க நம்ம குடும்பம் மாத்திரம் ஏன் இவ்வளவு ஒரு ஒரு சோகத்திலையும் எப்போதும் வீட்டுக்கு வந்தா ஒரு சண்டை சச்சரவு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையே இருக்கு உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க சந்தோஷமாக இல்லாத ஒரே ஆள் சொன்னோம்னா நம்ம மட்டும்தான் நம்ம மீனராசி அன்பர்கள் மட்டும்தான் இப்படி இருக்கிறோம் அந்த வீட்டுல ஒரு மிகப்பெரிய தீய சக்தி என்ன மேடம் இப்படி எல்லாம் கண்டிப்பா உண்மை இந்த மீனராசி அன்பர்களுக்கு திருஷ்டி கோளாறுகள் ஏகப்பட்ட திருஷ்டி கோளாறுகள் உங்க பக்கத்துல இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா அவங்களை பார்த்து புறாமப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க என்னடா இவன் இப்படி இருக்கிறானே எந்த விதமான ஒரு சலசலப்புக்கும் சஞ்சலத்துக்கும் எதுக்கும் அசர மாட்டேங்கிறானே நீங்க கஷ்டப்படுறது அவனுக்கு நல்லா தெரியுது அந்த கஷ்டத்துல கூட நீங்க நல்லா இருக்கிறீங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இந்த மாதிரியா இந்த மீன ராசி என்பர்களுக்கு அந்த திருஷ்டி தோஷங்கள் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு சாபங்கள் பிரேத சாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இப்படி எல்லாம் இந்த மீனராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடமாக அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஏதோ ஒரு மனநிலை சரியில்லாத மாதிரி தொழில் செய்யற வரைக்கும் நான் நல்லா இருக்க மேடம் ஆனா அந்த வீட்டுக்குள்ள போனாலே எனக்கு ஏதோ ஒரு பதட்டமாகவே இருக்கு இன்னைக்கு என்ன நடக்க போதோ நமக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை காத்துட்டு இருக்கோ தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு இத்தனைக்கும் உங்களுக்கு கடன் கிடையாது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது ஆனாலும் அந்த ஒரு வழி இருந்துகிட்டே இருக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு இப்படி இந்த மீன ராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக தேவையில்லாத மனக்குழப்பத்தை சந்திச்சிட்டு இருக்கீங்க எவ்வளவு ஒரு மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்க வழிபடாத தெய்வம் கிடையாது நீங்க போகாத கோயில் கிடையாது கிடையாது பௌர்ணமி பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு ஓடுறீங்க கிரிவலம் சுத்துறீங்க அப்படி இருந்தும் அந்த சிவபெருமான் உங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை அந்த சிவபெருமான் கண்ணு திறக்க மாட்டேங்கிறே எல்லாருக்கும் கண்ணு திறந்து எனக்கு மட்டும் கண்ணு திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு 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 மனக்குமுறல் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இது எல்லாமே இந்த குருமங்கல யோக காலகட்டத்துல உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைய போது கடந்த காலத்துல நீங்க எடுக்க முயற்சிகள் எல்லாமே தோல்விங்க சொதப்பலுங்க எந்த விதமான ஒரு லாபமும் இல்ல அந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய பிளான் எல்லாமே தப்பு தப்பாக போடக்கூடிய ஒரு நேரத்துல இருந்திருக்கிறீங்க எவ்வளவோ மற்றவர்கள் அறிவுரை செய்தும் நீங்க அதை கேட்காம நீங்க செய்த செயலாகப்பட்டது உங்களுக்கு ஒரு தவறான ஒரு அவமானத்தையும் அசிங்கத்தையும் அந்த தொழிலை ஏற்படுத்திச்சுன்னு தான் சொல்லணும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ நீங்க எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாமே ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதற்கு நீங்க உங்களுடைய ஜாதக பலனை முக்கியமா பாத்துக்கணும் தசாபுத்தி என்ன செய்ய போகுது அப்படின்றத நீங்க முக்கியமா பார்த்துக்கிட்டாங்க பார்த்துக்கிட்டீங்கன்னாலே மீனராசி அன்பர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை செய்யறவங்க சொல்லவே வேண்டாம் மீனராசி அன்பர்கள் வேலை செய்கின்ற இடத்துல நீங்க நிறைய பேருக்கு உபதேசம் பண்ணி அவங்க எல்லாரும் இன்னைக்கு ப்ரமோஷனோட வித் இன்க்ரிமெண்டோட வெவ்வேறு இடத்துல நல்ல செட்டில் ஆகிருக்கிறாங்க நீங்க சொன்ன பேச்ச கேட்டு போன வருடம் உங்க கூட வேலை பார்த்தவரை நல்ல நிலைமையில இருக்கிறாரு இன்னொரு கம்பெனி வேண்டியில்ல ஆனால் நீங்க இன்னொரு இன்னும் அதே இடத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும் உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கணும் மீனராசி அன்பர்கள் அப்போ இடம் மாற்றம் என்றது இந்த மீனராசி அன்பர்கள் வேலை செய்யறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு நீங்க ஒரு இடமாற்றத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அது ஒரு சக்சஸை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது நீண்ட காலமாக மீனராசி அன்பர்கள் வியாதியினுடைய பிடியில இருக்கிறீங்க சில சில பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு இருக்கு சில பேருக்கு கண்கள்ல கோளாறு அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கு உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் செய்யணும் சொல்றாங்க ஆனா உங்களால அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை நீங்க இல்ல அதற்குண்டான வசதி வாய்ப்புகளும் இல்லை இப்ப செய்யலாமா அடுத்து செய்யலாமா இப்படின்ற ஒரு தொந்தரவோடய இருக்கக்கூடிய அந்த மீனராசி என்பர்களுக்கு இப்ப அதற்குண்டான உண்டான வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் நடக்க போது தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா தொழில ஒரு நல்ல லாபமும் வளர்ச்சியும் இன்னும் பல கிளைகள் உருவாக்குவதற்கு ரெஸ்டாரன்ட் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும் கன்சல்டன்சி பண்றீங்கன்னா இன்னும் உங்களுடைய தொழிலாகப்பட்டது நல்ல ஒரு ரீச் கொடுக்கும் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேர காலமாக இருக்க போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீங்க மீனராசி அன்பர்களா இருக்கிறீங்களா உங்களுக்கு ஜாதகம் இல்ல உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் இல்ல அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தசா பலன்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் இப்படியான ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா